தாய்மடி வந்த தங்கங்கள் எல்லாம் நேர்வழி சென்றால் நாளை நமதே. தோளினில் சுமந்து நாளை நமதே.
ஏங்க பாட்டு ரொம்ப முக்கியம் ராசமல.
என்ன ஆச்சு? ஓடி வரத பார்த்தா பதட்டத்துக்கே பயம் வந்துரும் போல இருக்குது. என்ன
ஏண்டி சத்தம் போடாம கதையை மட்டும் கேளும்.
சத்தம் போடாம கேட்கணும்? <laughs> உளுந்துட்டியாட்டி கீழே? சரி சரி சரி, எப்படி உளுந்த சொல்லு. சொல்ல மாட்டேன், யார்ட்டையும் சொல்ல மாட்டேன், சொல்லு.
மோரைய கொண்டு என்னத்தையும் பாரி ஊத்தி விட்டுற மோரையில. சொல்லுங்க கதையை கேளு. ஏங்க மூத்தவளை பார்க்கலான்னு உள்ள போடமிங்க, ரூமுக்குள்ள காணல. கட்டிலு கடிலெல்லாம் உருண்டு உருண்டு தேடி பார்த்தேன், ஆளை காணோம்.
அடுக்காலையில போய் பாருட்டி என்னத்தை எடுத்து தின்னுட்டு இருப்பா, இல்ல பாத்ரூம்ல பாரு. இது என்ன கொடுமையா இருக்கு?
என்னைய பார்க்கறதுக்கு முட்டாளி கிறுக்கி பழையா போய் தெரியும். கோபத்தை கிளப்பிட்டு கிடக்காதியோ. எல்லா இடமும் பார்த்தாச்சு, அடுக்கலையில பார்த்தாச்சு, அடுக்கலையில இருக்க கபோர்டு வரைக்கும் திறந்து திறந்து உள்ள பார்த்தாச்சு, ஒரு இடமும் இல்ல. ஏங்க மதுளை எட்டு தேடி எங்கே வெளியே வாடிட்டேன்.
மதிலெட்டி சாடுக அளவுக்கு நம்ம பிள்ளைய அப்படியேட்டி வளர்த்துருக்கோம். ஆ போறியா இங்க? யார்கிட்டையும் போய் என் பிள்ளை அங்க ஓடிட்டேன் இங்க ஓடிட்டேன்னு சொல்லிட்டு நிக்கிறத கேவலப்படுத்தி போடுவாளோ ஊர்ல உள்ளவளோ. இங்கே எங்கேயாவது நிப்பா. எல்லா இடமும் பார்த்துட்டா ஒரு இடமும் இல்லைன்னா போ எங்க போயிருப்பா?
அதைத்தானே நானும் கேட்க, எங்க போயிருப்பான்னு எனட்டையே திரும்ப கேட்காரு. என்ன செய்யுதுக்கு இப்போ?
இரி, நீ பொறுமையா இரி. முதல்ல பாபு தேடி பாப்பா, பொறுமையா இரி.
என்ன சோனா கியூ ரபு நபனாயா ஆவா ஜாவா. ஏம்மா காப்பி போட்டுத்தம்மா ஒரு கப்பு. ஆவா ஜாவா இனி என்னத்தை இது? ஏம்மா அணக்கம் கட்டாம இருக்கா?
என் கண்ணு, அக்காவை எங்கேயும் பாத்தியா?
இவளுக்கு தெரியும், இவளுக்கு தெரியாம ஒண்ணும் கிடையாது. ஏடி அவ எங்கட்டி போனா, அவ எங்கட்டி போனா சொல்லுலன்னு செவிடு ஒரு பக்கம் வீங்கிரும்.
அவ எங்க போனான்னு என்னட்ட கேட்க பாத்ரூம் போயிருப்பா. என்னட்ட வந்து கேட்டுட்டு நிக்க என்ன ஏன் செவிடதுக்கு வீங்க போகுது?
பைத்தியார பத்திராளி, பேசாம இரு. என் கண்ணு, இந்த அக்கா எங்க போனான்னு தெரியல பத்துக்க. வீட்டுக்குள்ள ஒரு இடமும் இல்லை, எங்கேயும் வெளியில போனாலா சொல்லவும் இல்லை பத்துக்கோ. கொஞ்சம் பார்த்து சொல்லுவியே கண்ணு.
இப்படி சொல்லணும். அதுக்கு எதுக்கு அம்மா என்ன ஒரு மாதிரி சவுண்டு போட்டு அடிச்சிருவேன் குத்திருவேன் கொன்னுருவேங்க? ஆ இங்கே பாக்கேன்பா, இங்கே எங்கேயே தான் நிப்பா.
பிள்ளைகள்ட்ட எப்படி பேசணும்னு தெரியாது இவளுக்கு. போ, எங்கேயாவது நிக்கலன்னு தேடி பாரு, நானும் போறேன். எங்கேயும் போய் வாயை விட்டுறாத, எவள்கிட்டையும் போன போட்டு கேட்டுறாத, புரிஞ்சுவா? யார்கிட்டையும் கேட்டுறாத.
போன் அடிச்சு பார்த்தா அவ எடுக்கவும் மாட்டேங்க. வேலையில போனவ எங்க போனாலோ யாரு கூட போனாலோ.
ஐயோ, நான் அப்படியா வளர்த்தேன்?
நீ ஒரு மாதிரி வளர்த்திருப்ப, தேடு பிள்ளைய. இருந்து பாட்டு பாடி ராமாயணம் பாடி ஆளை கூட்டிராத.
உங்களுக்கு என்ன கவலை? நான்லாம் வீட்டை பத்தி யோசிக்கணும். எங்க போனான்னு தெரியலையே. ஐயோ, ஒருவேளை அங்க போயிருப்பாளோ? அங்க போயிருக்க மாட்டா. இடையில ஒரு பையன் கூட பிரச்சனையாச்சு இல்ல, அந்த பையன் கூட போயிருப்பாளோ? இல்லையே, நம்ம பிள்ளை அப்படியா வளர்த்தோம்? ஊர்ல உள்ளவளோ போவாளுவா. என் பிள்ளை அப்படியா வளர்ந்தது? அப்படி அவளை நான் வளர்க்கலையே. ஆச்சிட்ட கேட்டா ஏதாவது சொல்லுவாவ. ஆச்சிட்ட போன் பண்ணி கேப்ப, யார்ட்டையும் சொல்லாதியோன்னு சொல்லி. எதுக்கு இப்ப என்ன தொல்லை பண்ணிட்டே இருக்கீங்க நீங்க? ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி இப்படி வரலைன்னா அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. எங்க அம்மையை பத்தி உங்களுக்கு தெரியாது. என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் அப்புறம் போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவா எங்க அம்மா. அவ்வளோ பெரிய ஆளாங்க ஊருக்குள்ள. இப்படி தேவையில்லாம ஃபோன் பண்ணிட்டு இது பண்ணிட்டு இருக்காதியோ. எனக்கு கல்யாணம் பேசி வச்சாச்சு. என்ன அந்த அக்கா தான் சொல்லுதாவல்ல, என்ன விடுங்க கீழ.
அப்படி சொல்லாத.
இங்க பாருங்க அண்ணே, எனக்கு உங்களை பிடிக்கலனே. எனக்கு வேற ஆளுக்கு கல்யாணம் பேசி வச்சாச்சுனே, இனி என்ன தொல்லை பண்ணாதீங்க. என்ன அந்த அக்கா தான் சொல்லுதாவல்ல, என்ன இறக்கி விடுங்க, இப்படி தூக்கி அந்த இடத்துல தொங்க விட்டுருக்குதியே. ஆமா ஆச்சி, மாப்பிள்ளை பாரின்ல இருந்து வர போறாரு.
எடி ஒரு ரெண்டே ரெண்டு கோடாரி கையில வாங்கிட்டு வர சொல்லுடி. எடி டார்ஜி லைட் இருந்தா வாங்கிட்டு வர சொல்லுடி. இந்த மனுஷனுக்கு கண்ணி அளவு தெரியவே மாட்டுக்கு விட்டி போற வழியில உளுந்து உளுந்து வராரு. ரெண்டு கோடாரி கையிலமும் ஒரு டார்ஜி லைட்டு வாங்கிட்டு வர சொல்லுட்டி. ஆச்சிக்கு ஒரு வாட்சி இருந்தா வாங்கிட்டு வர சொல்லுட்டி. கலரு கலரா மாட்டுவா அந்த வாட்சி சொல்லுவியா இப்படி?
அவரே வேலைய விட்டு நீக்கிட்டவனு சோகத்துல வராரு. நான் என்னத்த போட்டு வாங்க சொல்ல ஆச்சி?
எடி சீமாட்டி நல்ல நடிக்காத தீட கீடா. உன் மாப்பிள்ளை பணம் இல்லாமல வாரா. இத்தனை வருஷம் வெளிநாட்டுல வேலை பார்த்துருக்காம ஒரு டார்ஜி லைட் வாங்கி தரதுல என்ன குறைஞ்சா போயிடுவா. நீ ஒண்ணு வாங்கி தராண்டா போட்டி. நான் இங்க மார்க்கெட்டில் போனா நூறு ரூபாய்க்கு ரெண்டு டார்ஜி லைட் வாங்கி தருவேன். வா உன் மாப்பிள்ளையும் நீயும்.
ஐயா, அப்படி சொல்லல, சோகத்துல தான் ஆச்சி வராரு. சொன்னா வாங்கிட்டு வருவாரு. நான் சொல்லுவேன் என்ன?
வாட்டி வாட்டி எனக்கு ஒண்ணு மானங்கிட்ட கோடாரி இளம் டார்ஜி லைட்டு தேவை கேட்ட உடனே மோசமா சொல்லிட்டு என் மாப்பிள்ளைக்கு சம்பளம் இல்லாம விரட்டி விட்டுட்டாவனு போட்டி.
யாச்சி, கீதா இருக்காளோ? கீதாக்கு தெரியாம ஆச்சிட்டு என்னன்னு கேட்கறதுக்கு.
வஜ்ராலி வாட்டி நீங்க பாருட்டுங்க வியாதியில போனவள. யாரு வஜ்ராலி வந்து பகு வா வந்து ஒரு விஷயம் சொல்லுது. மாப்பிள்ளை வெளிநாட்டுல இருந்து வாரான முட்டி இது ஒரு கோடாரி கிலோ டார்ஜி லைட்டு வாங்கிட்டு வான்னு சொன்னதுக்கு மியானா மினிக்கு ரொம்ப மினிக்கிட்டு தெரியா போட்டி கீழே. இவ இல்லைன்னா நமக்கு ஒண்ணும் வாங்க முடியாது. வரு
அப்படி சொல்லவே இல்லக்கா. இவ சும்மா இருங்க, எனக்கே மனசு சரியில்லை. நீங்க வந்தா ரெண்டு பேரும் சண்டை போட்டு என்கிட்ட வந்து சொல்லுதியா, தலை வலிக்குது. என்னாச்சுக்கா? ஏன்?
என்னாச்சு? ஒண்ணு இல்ல. சாப்பிட்டேல ஆயாச்சி? சாப்பிட்டேலாச்சி?
ஆமா சாப்பிட்டாச்சு. ஏ கீதா, எடி சரி மனசுல ஒன்றும் வைக்காத, ஒரு கோடரி கிளை மட்டும் வாங்கிட்டு வர சொல்லு மாப்பிள்ளை, சரியா?
யாச்சி யாச்சி,
என்னடி பத்திராளி?
இவிய ஒரு ஆள், அவளுக்கு தெரியாம யாச்சி யாச்சின்னு கூப்பிட்டா என்ன ஆச்சு? ஒண்ணு இல்ல ஆச்சி, என்ன பண்ணுதியேன்னு பார்த்தேன். சரி நான் போறேன், வாரேன்க்கா, பொறவாட்டி பேசுவோன்னா. யாச்சி.
என்னடி யாஜி யாஜின்னு?
யாச்சி, என் மொபைல திடீர்னு காணல ஆச்சி, யார்கிட்ட போய் என்னன்னு சொல்லன்னு தெரியல, அதான் உங்ககிட்ட வந்தேன். என்னதுக்கா யார காணோம்? இவ இன்னும் போகலையா? இல்ல, அந்த ஒரு பாத்திரத்தை வச்சிருந்த அந்த பாத்திரத்தை காணோம், அதை பத்தி ஆச்சிட்ட பேசிட்டு இருக்கேன். நீ போனா அந்த பாத்திரம் களவு போயிட்டு நான் அது எங்கேயாவது பார்த்தேலான்னு கேட்டேன். சரி கீதா போ போ. ஆ சரிக்கா.
என்ன இது சொல்லுங்க, மெதுவா சொல்லாமட்டி ஊருக்கே கேட்க மாதிரி கத்துக்க. யாரை காணும்? முதலையா காணும்.
ஆமா ஆச்சி, மூத்தா எங்க போனான்னு தெரியல.
எடி மெதுவா சொல்லுனா மெதுவான உனக்கு கேட்க மாதிரி சொல்லாதட்டி, எனக்கு கொஞ்சம் கேட்க மாதிரி ஊர்ல உள்ளவளுக்கு கேட்காத மாதிரி சொல்லு. உன் முதலையாட்டி காணும்.
எம்மா எம்மா, ஆமா ஆச்சி, வீட்டுக்கு போய் எங்க எங்கன்னு கூப்பிட்டு கூப்பிட்டு பாக்க ஒரு இடமும் காணோம் ஆச்சி. முதலிட்டு சாட்டுற அளவுக்கு அப்படி நான் வளர்க்காய ஆச்சி அவளை.
ஏட்டி இப்போ உள்ள பிள்ளைகள ஒரு ஜிலையும் நம்ப முடியாதுட்டி. ஆனா எப்படி வள்ளிட்ட கேட்டா தெரியும் முட்டி, அவளுக்கு இந்த கிருதி வேலையெல்லாம் தெரியும் பட்டுக்குவா. எங்கேயும் போனாலும் வள்ளிட்ட கேட்டு பாரு பாப்போம்.
ஊர் ஃபுல்லா பரப்பி எதுவும் கேவலப்பட்டு போயிடக்கூடாதுல்ல ஆச்சி. வள்ளிட்ட சொல்லி அவ வேற யார்ட்டையும் சொல்லி எதுவும் பிரச்சனை ஆயிடக்கூடாதே.
ஏடி வள்ளி நம்ம ஆளு தானட்டி, ஒண்ணு இல்லை சும்மா என்ன யாது எங்கேயா பாத்தியான்னு கேளு, வேற ஒன்றும் பெருசா சொல்லாத.
சரி, தெரியாத மாதிரி சும்மா சிரிச்சுக்கிட்டே கேட்டு பாக்கேன்.
ஆ ஏக்கா பத்திராளிக்கா சொல்லுக்கா.
வள்ளி, பக்கத்துல யாரு இருக்கா? எங்க இருக்க நீ இப்போ?
ஏக்கா நான் இங்கே வர வழியில இந்த பல்லெளிச்சால பார்த்தனா உட்காந்துருந்து கதை பேசிட்டு இருக்கேன். நேற்றுக்கு கவர்மெண்ட்ல ஒரே பல்லெளிச்சா பல்லெளிச்சாலும் கேட்டுட்டு இருந்தாவக்கா, அதான் அவளை கொண்டு போட்டிருக்கேன். ஏன்க்கா ஏதாவது ஏதாவது அவசரமா வரணுமா இப்படி?
இல்ல வள்ளி, நான் ஒண்ணு கேக்கேன், பள்ளியில சலைக்கு தெரியாம பதில் சொல்லுன.
ஏக்கா அவ என்ன பக்கத்துல தாங்க உட்காந்துட்டு இருக்கா. நம்ம பேசுறதுல அவளுக்கு கேட்க மாதிரி தான் இருக்கும். அவளுக்கு தெரியாம எப்படி பதில் சொல்லுதுக்கு?
என்ன வள்ளி சீக்கிரட்டா பேசுதிய? நான் வேணா எந்திரிச்சு போகட்டுமா?
ஏக்கா நீ வேணா அங்கே போக்கா, இந்த பத்திரலிக்கா ஏதோ உனக்கு தெரியாம பேசணும்னு சொன்னவ, கொஞ்சம் எந்திரிச்சு அங்கே போய் அங்கே நில்லுக்கா, நான் இந்த அக்காட்ட பேசிட்டு வரேன்.
அட பைத்தியார வள்ளி, நீ ஒரு ஆளுன்னு உனட்ட போய் போவியாங்க. இப்ப பாருங்காச்சி, கிறுக்கியா இருப்பா போல இருக்குது. அவளுக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லி அதை அவகிட்டே போய் சொல்லிட்டீங்க. மென்டலா இருப்பா போல இருக்கு. எப்படி இந்த மூணு பிள்ளைகளையும் பெத்து கல்யாணத்தையும் பண்ணாலே?
ஏக்கா அது ஒண்ணு இல்லக்கா, அவ அண்ணா போயிட்டா. சொல்லுங்கக்கா என்ன விஷயம்?
அப்படி என்ன விஷயம் பேசுவாவ நமக்கு தெரியாம? மெதுவா காத அங்க போட்டு கேப்போம். என்னத்தையும் செஞ்சு தொலை. இந்த ராஜேஸ்வரி வீட்டுல இருந்தா பத்துக்கோ, திடீர்னு பார்த்தா ஆளை காணும், எங்க போனான்னு தெரியல. கொஞ்சம் நிக்க இடத்துல இருந்து ஒரு ரெண்டு மூணு இடம் நோட்டம் பார்த்து சொல்ல வள்ளி.
அப்படியா?
ஆ சரிக்கா, மெதுவா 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 சொல்லு. அப்படியாக்கா, எங்க போனா? அப்படி போகக்கூடியவ இல்லையே, ரொம்ப நேரம் ஆச்சோ காணாம போய். கல்யாணம் வேற பேசி வச்சிருக்கு, இந்த நேரம் ஆளை காணலேன்னா ஒரு என்ன சொல்லுவாவ? சரி, நான் எங்கனக்குள்ள எங்கேயா பாக்கேன். சரி சரி, இல்லை யார்ட்டையும் சொல்ல மாட்டேங்க்கா. அவ பல்லிழிச்சாலும் எங்க தள்ளி தான் போய் நிக்கா. ஆ வைக்கா வைக்க, நான் என்ன பார்த்து இப்ப சொல்லுதேன். ஆ வைக்க வைக்க.
ஓ கதை அப்படி போகுவா? எனக்கு தெரியாம ரகசியம் வேற பேசுதேல, விடுவேனானா?
ஏக்கா பல்லிழிச்சா வா வா உட்காரு பேசுவோம்.
இல்ல வள்ளி, கொஞ்சம் வேலை இருக்கே, பிறகு பேசுவேனா, வாரேன்.
மெதுவா தானே பேசணும், காதுல விழுந்திருக்குமோ? வாய்ப்பில்லை வாய்ப்பில்லை. சரி போய் தேடி பாப்போம் அவளை.
இல்ல லட்சுமி, இந்த பத்திரகாளிக்கு மாவளை காணோனே, பத்திரகாளி வள்ளிட்ட பேசிட்டு இருந்தா, அதான் யோசிச்சுட்டே போறேன். தெரியலையே, மூத்தவளா ரெண்டாவது லெவலான்னு தெரியல, யாரையோ காணோன்னு பேசிட்டு இருந்தா, அததான் அப்படி சிந்தனையில போட்டு யோசிச்சுட்டே போறேன். எங்க போனாலும் பொம்பளை பிள்ளை பத்தியா, அதான் தேடிக்கிட்டு இருக்காவன்னு நினைக்கேன்.
சும்மா போட்டுக்கிட்டு கொஞ்சம் இரு, நான் இப்ப வெளியில போயிட்டு வாரேன். மோர மட்டும் மட்டும் என்ன போல இருக்கு. இல்லன்னு வை, நீ பத்திரகாளி வீட்டுல உள்ளவன் உன்னை பிடிச்சி அங்க இருத்தி வச்சிருவாவ. செத்துருவா அவளுக்கு ஒண்ணுன்னா. போய் தொலை, போயிட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வாடி. எங்க போயிருப்பாவ இந்த அக்கா? ஆ, போனாங்க. போயிட்டு வாடி நீ வல.